முத்து, ரோகிணி, பாட்டி எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ சுருதி சொல்றாங்க, நான் சொல்ற அந்த விளையாட்டு விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ட்ரூத்தா சொல்லணும், அவங்கவுங்க மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, கேமை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்றாங்க. மனோஜை பாக்குறாங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கா என்ன, அவன் என்னைக்குமே உண்மையே சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. டேய் அமைதியாயிருடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. அப்படியே கீழே விழுந்து தண்டாலாம் அடிக்கிறாரு, அப்படியே எக்ஸசைஸ்லாம் பண்றாரு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது மீனா கிட்ட கேட்குறாங்க, என்ன உங்க மனசுல என்ன இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கா, எனக்கு என்ன இருக்க போகுது, என் தம்பி தான் நல்லா இருக்கணும், அவன் எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அவன் நல்லா இருந்தா தானே எங்க குடும்பம் மேல வரும், எப்பவுமே சாமி கிட்ட அதை மட்டும் தான் நாங்க கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முத்து அதை நல்லா கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. அடுத்து ஸ்ருதி கேட்குறாங்க, ரவி உங்க மனசுல என்ன இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையை சொல்லணுமா? ஆமா, பின்ன வேற என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இதுக்கு முன்னாடி நீங்க உங்க மனசுல யாராவது இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கேட்குறாங்க. அதுக்கு ரவி அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜயாவும் சொல்றாங்க. ரவி ஆமா இருக்கு, இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. பாத்தியா ரவி, இவ்வளோ நாள் நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றாங்க. அங்க இருக்க எல்லாருமே அப்படி சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. சரி முத்து, உங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முத்து சொல்றாரு, அப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்காப்பா, நீங்க இந்த வாட்டி எல்லாரும் பொங்கலை நல்லா கொண்டாடினீங்கல்லப்பா, எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்கல்லப்பா, ஆனா ஒரு பொங்கல் அன்னைக்கு தான் என்ன கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல விட்டீங்க தெரியுமா, பாட்டி கூட நான் இருந்தேன், அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா, என்னை நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணி என்னை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவாங்க, அங்க படிக்க சொல்லுவாங்க, நல்லா பார்த்துப்பாங்கப்பா, அம்மா கையே பிடிச்சிப்பேன், அம்மா தான்ப்பா எனக்கு எல்லாமே, அம்மா இல்லைன்னா எனக்கு எதுவுமே இல்லை இல்லப்பா, அம்மா இல்லாத எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. அப்போ ஒரு மாதிரி அண்ணாமலை யோசிக்கிறாரு, ஐயோ அப்படியே இரும்புற மாதிரி பண்றாரு, அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உண்மையை சொல்ல வந்தாரு, ஆனா சொல்ல விடாம தடுக்கிறாரு. அப்படியே முத்து பாக்குறாரு, எதுவுமே பேசல. அப்படியே விஜயா பாரு விஜயா, என்ன இப்படிலாம் பண்ணி வச்சிருக்க, மூணு பிள்ளைங்களும் ஒரே மாதிரி நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் அம்மா என் மேல குத்தம் சொல்லிட்டே இருப்பாங்க, அம்மாக்கு என் மேல இப்ப பாசமே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அப்ப மீனா அப்படியே உன்னிப்பா கவனிக்கிறாங்க, என்ன சொல்ல வந்தாரு, ஏன் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வெளியே வராங்க. முத்து கட்டில உட்காந்துட்டு இருக்காரு, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப மீனா வராங்க, உங்களை என்னால புரிஞ்சுக்கவே முடியலங்க, நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைச்சேன், ஆனா நான் புரிஞ்சிக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, ஆனா நீங்க ஏதோ ஒரு உண்மையை சொல்ல வந்தீங்க, மாமா சொல்ல விடாத மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. இப்ப நீ அந்த உண்மையை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்கிறாரு. அப்படி மீனா பாக்குறாங்க, எனக்கு அம்மா இருந்தும் எனக்கு அந்த பாசம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அத்தையும் எல்லார் மாதிரியும் உங்க மேலேயும் பாசம் காட்டியிருந்தா நீங்களும் நல்லா இருந்திருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க.
அம்மா இருந்தும் அதான் பாசம் கிடைக்கலல்ல, எல்லாம் எனக்கு இப்படிதான் நடக்கணும்னு இருக்கு, அதனால தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து பயங்கரமா ஃபீல் பண்றாரு. அம்மாவோட பாசத்தை மடியில படுத்து எப்போ நான் அனுபவிச்சேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க மடியில படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா மடியில படுக்க வச்சு அப்படி தட்டிட்டு இருக்காங்க. வருத்தப்படாதீங்க, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு கார்ல இருந்து வாசல்ல வந்து இறங்குறாங்க. அப்படியே பாக்குறாங்க. ஆமா ஆமா கடை ஓபன் பண்ண போறேன்னு நியூஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்றாங்க. எல்லாரும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துக்கு பயங்கரமா கோவம் வருது. என்ன பேசிட்டு இருக்கீங்க, இது என்ன உங்க கடைன்னா சொல்றாங்க, மீனா கடை இருக்கா மீனா கடை இருக்கான்னு தானே சொல்றாங்க, இது எப்பவுமே எங்களுக்கு பெஸ்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. என்ன விஜயா பண்ணிட்டு இருக்க, இன்னும் வீட்டுக்குள்ள கூட போகல, அதுக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்குள்ள போறாங்க. போனோடனே அப்பாடா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு வீட்டுக்குள்ள வந்த உடனே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. ஆமா ஏன் எல்லாரும் சேர்ந்து பொங்கலை கொண்டாடணும், அப்பெல்லாம் நீ சந்தோஷமா இல்லையா விஜயா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேக்குறாரு. என்னதான் இருந்தாலும் வீட்டுல இருக்க மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. அங்க எங்க நான் நிம்மதியா இருந்தேன், அங்க சில பேரு என்னை நிம்மதியா இருக்கவே விடலை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. உடனே முத்துக்கு பயங்கரமா கோவம் வருது. பாத்தீங்களாப்பா அம்மா எப்படி பேசுறாங்க நீங்க பாத்தீங்களா, அவங்க வேற யாரையும் சொல்லலை என்னதான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. டேய் அவங்க சொல்றது அதுதான் புரியுதாடா, ஏன்டா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலை எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க, நல்லபடியா பொங்கலை கொண்டாடணும், ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. எல்லாரும் போயிட்டு அவங்கவுங்க வேலையை எப்பவும் போல பாருங்க, ரொம்ப நல்லா இருந்தது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. பொங்கல் எல்லாமே நல்லா இருந்தது, அங்க கொண்டாடினது எல்லாமே சூப்பரா இருந்தது, அதுவும் கேம் எல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்றாங்க. சரிம்மா சரி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. மீனா பூக்கடையை ஓப்பன் பண்றதுக்காக போயிருக்காங்க. முத்து பாக்குறாரு. என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, வீட்டுக்கு வந்துட்டியா, அப்பப்பப்பா இனிமே ரொம்ப சந்தோஷமா இரு, ஆனா பூக்கடையை பத்தி மட்டும் ஒரு வார்த்தை கூட நீ பேசவே பேசாத சரியா, அது மீனாவோட பூக்கடை, அங்க யார் வேணாலும் வருவாங்க போவாங்க, எப்படி வேணாலும் நாங்க பார்த்துப்போம், நீ எப்ப பார்த்தாலும் அதை பார்த்து குறை சொல்லிட்டே இருக்காத.